Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட மோதல், ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல். நூற்றுக்கணக்கான பாடசாலைகள் குறித்து கல்வி அமைச்சர் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். கம்பஹா பிரதேசத்தில் துப்பாக்கிச்சூடு, சந்தேக நபர்கள் தப்பியோட்டம். யாழ்ப்பாணத்தில் வீட்டுக்கு தீ வைத்த வன்முறை கும்பல். மட்டக்களப்பில் பயங்கரம், ஒருவர் கொலை. ஜனாதிபதி தேர்தலில் அமுலாகும் தடை, அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்பாடு. நாட்டில் இன்று கனமழை பெய்யும் வாய்ப்பு, மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. முல்லைத்தீவில் மின்சாரம் தாக்கி இராணுவ வீரர் ஒருவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற சிற்றுண்டி சாலையில் பணியாற்றும் இரு ஊழியர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறி ஒருவர் மற்ற ஊழியரை கத்தியால் குத்த முயற்சித்துள்ளார். குறித்த இரு ஊழியர்களும் நாடாளுமன்ற உணவு வழங்கல் பிரிவில் பணியாற்றுவதாகவும் கேக் துண்டு தொடர்பாக வாக்குவாதம் முற்றியதாகவும் கூறப்படுகிறது. வாக்குவாதம் முற்றியதை அடுத்து இருவரும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதன்போது உணவு ஆய்வு தொடர்பான சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் உள்ளிட்ட உணவு மற்றும் பானங்கள் துறை ஊழியர்கள் மோதலை சமரசம் செய்தனர். இது தொடர்பாக நாடாளுமன்ற போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் அதிக எண்ணிக்கையிலான பார்வையாளர்கள் நாடாளுமன்றத்திற்கு வருகிறார்கள். அந்த பார்வையாளர்களுக்கு பணம் செலுத்தி உணவு வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பாதுகாப்பு நீர்வசதி இல்லாத தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கல்வியமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் கூறுகையில், நாடளாவிய ரீதியில் நீர் வசதியற்ற நாற்பத்தி எட்டு பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு நீர் வசதி இல்லாத தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. மின்சார வசதி இல்லாத பதினைந்து பாடசாலைகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் மின்சாரம் இல்லாத பெரும்பாலான பாடசாலைகளில் நாற்பது அல்லது ஐம்பது குழந்தைகள் இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
கம்பகா தமிட்ட பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நேற்று இரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை குறிவைத்து மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் சிகிச்சைக்காக கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு காயமடைந்த நபர் உடுகம்புல பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதற்கமைய சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்றினால் தபால் ஊழியர் ஒருவரின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடமராட்சி கிழக்கு ஆலியவளை பகுதியைச் சேர்ந்த தபால் ஊழியர் ஒருவரின் வீடே இவ்வாறு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. தபால் ஊழியர் தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் வெளியில் சென்ற சமயம் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த கும்பல் தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மிச்சி நகர் பகுதியிலுள்ள வீடொன்றில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இக்கொலை சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதுடன் சம்பவத்தில் உயிரிழந்தவர் ஏறாவூர் மிச்சி நகர் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை நேற்று பிற்பகல் கங்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தும்மோதர குமாரி நீர்வீழ்ச்சிக்கு செல்லும் வழியில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வரக்காப்பொல நெவ்கல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவர் ஆவார். இந்த கொலைகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் பொலித்தீன் பாவனையை தடை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் பொது சொத்துக்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை தடுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அறிவிப்பதற்காக நேற்று அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்களும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். தேர்தல் ஆணைய தலைவர் R M A L Ratnayake உள்ளிட்ட உறுப்பினர்கள் மற்றும் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா உள்ளிட்ட அதிகாரிகளின் பங்கு பெற்றுதலுடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பொலித்தீன் பாவனையின்றி பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்க வேண்டியதன் அவசியத்தை சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக வேட்பாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பணியில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்டோர் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தனர். பிரச்சார நடவடிக்கைகளில் அதிகளவான பொலித்தீன் பயன்படுத்தப்படுவதனால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுவதோடு அவற்றை அகற்றுவதற்கு அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க நேரிடும் என சுற்றாடல் அமைச்சின் செயலாளர் இந்த கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தேர்தல் காலத்தில் பொது சொத்துக்களை முறையற்ற விதத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடாது என்பது குறித்தும் நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டது. வளர்ச்சி பணிகளை வழக்கம் போல் மேற்கொள்ள வேண்டும், அபிவிருத்தி திட்டங்கள் திறக்கும் நடவடிக்கையில் அரசியல்வாதிகள் ஈடுபடக்கூடாது என்றும் தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு, ஊவா மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் மில்லிமீட்டர் ஐம்பதுக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பகுதியில் அமைந்துள்ள இராணுவ முகாம் ஒன்றில் கடமையாற்றும் இராணுவ சிப்பாய் ஒருவர் மின்சாரம் தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. கேப்பாப்பிலவு பகுதியில் உள்ள ஆறாவது காலாட்படையில் கடமையாற்றும் கந்தலாய் பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய லான்ஸ் கார்பரல் நிலையுடைய சிப்பாய் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் அவரது உயிரிழப்பு தொடர்பில் இராணுவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் சடலம் முல்லைத்தீவு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.